என்னென்னா, ஒரு மக்களிசை பாடகராக, ஒரு மேடை பாடகராக வலம் வந்து கொண்டிருந்த பொழுது கூட எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக விளங்கியது அந்த ஆத்தாவன் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடல். அந்த பாடலுக்கு சொந்தக்காரராகிய மரியாதைக்குரிய கவிஞர் ஏகாதசி ஐயா அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு நாங்கள் திரை இசையிலும் நிறைய பாடல்கள், அவருடைய பாடல்களை நாங்கள் பாடினோம். சமீபத்திலே வந்த சூரரை போற்று என்கிற படத்திற்காக முதல் பாடலை பாடிய பாடலும் அவர் எழுதிய பாடல். அதே போன்று ராஜலட்சுமி பாடிய கத்தரி பூவழகி அப்படிங்கிற பாடல் அசுரன் திரைக்கானது, அந்த பாடலும் சரி. அதுபோன்று நிறைய ராஜலட்சுமி பாடிய இந்த அப்பா ஒன்று கையை பிடிச்சி நடந்தா அந்த பாடல், இது போன்று நிறைய பாடல்கள் இன்றளவும் கூட நாங்கள் மேடைகளிலே பாடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி பல பாடல்களுக்கு சொந்தக்காரர் அவர். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று நான் ஒரு முறை புதுக்கோட்டையிலே முதன்முறையாக ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா அவருடைய பேச்சை கேட்டு ரசித்தவன். அவருடைய பேச்சுக்கு அப்பொழுதிருந்தே அவருடைய அந்த மொழி நடைக்கு நான் எப்பொழுதுமே மிகப்பெரிய ஒரு ரசிகராக இருப்பவர். அவருடைய அந்த ஒரு அழுத்தமான அந்த பேச்சு எனக்கு எப்பொழுதுமே பிடிக்கும். அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எல்லோரை பற்றியும் சொல்லலாம், சொல்ல ஆசை இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி அன்போடு நன்றி சொல்லிக்கிறோம். ராஜலட்சுமி அவர்கள் மேடையை இதை எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போன்று இங்கே வரை ஆமாம் இந்த மைக் எடுத்துக்கிறாங்க. அதே போன்று மரியாதைக்குரிய ஆமாம் இது போன்ற அசுரன் திரைப்பட பாடலாக இருக்கட்டும், அதே போன்று சூரரை போற்றா இருக்கட்டும், அந்த வாய்ப்பை தந்ததெல்லாம் எங்களுக்கு மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் GV Prakash Kumar sir தான். அவங்களுடைய தாயார் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அம்மா அவர்களுக்கும் அன்போடு நன்றி சொல்லி ராஜலட்சுமி அவர்கள் இது உங்களுக்காக.
ரொம்ப பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க. கொல்லன் தெருவில் ஊசி வைக்கக்கூடாதுன்னு ஏதோ சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நாங்கள் இன்றைக்கி அதிகமாக பேசக்கூடாது.
ஆமாம்.
இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து நம்ம ராஜகம்பீரன் ஐயா கூப்பிட்டு வந்திருக்காங்க, அது எப்படி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் வியப்பாக இருக்காது. இந்த பிள்ளைங்களுக்கும் சாருக்கும் என்ன சம்மந்தம், இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்கங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதுக்காக மட்டும் ஒரு சின்ன ஒரு கட்டுரைன்னா பயப்படாதீங்க, குட்டி கட்டுரை. இதுக்கும் இந்த விழாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, அதனால் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு 5 மணி துளிகள் மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோ நேரம் கூட ஆகாதுங்க ஐயா. வாசிப்பு வாஷிங் மிஷினில் துணி போடுற மாதிரி, அதே துணி தான் இருந்தாலும் புது மனத்தோட அழுக்கு நீக்கி உடுத்தும் போது ஒரு உற்சாகம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி மனதை சலவை செய்யும் இயந்திரம் புத்தகம். இப்படியெல்லாம் வசனம் பேசினாலும் என்னை வாசிப்பு மேதன்னு தயவுசெய்து நினச்சிடாதாங்க. எப்பயாச்சும் திடீர்னு ஞானோதயம் வரும்போது அப்போதைக்கு என்னுடைய சிறிய புத்தக அறைக்கோ இல்லை ஏதாவது ஒரு புத்தக கடைக்கோ போய் ஏதாவது ஒரு நூல் என்னை அழைக்கும், அதை வாசிப்பேன்.
எங்கள் ஊர் கவிஞர் தங்கமூர்த்தி சாருடைய 100 கவிஞர்கள் 100 கவிதைகள் நூலை வாசித்து கொண்டிருந்தேன். அதில் அநேக கவிதைகள் என்னை ஈர்த்தது. ஒரு கவிதை ஆஹா மெச்சிக்கொண்டே கீழே கவிஞர் பெயரை பார்த்தேன். விழிகள் விலக மறுத்து சுருள் சுருளாகி என்னை 12 வருடங்களுக்கு முன்னோக்கி அழைத்து சென்றது. 12ஆம் வகுப்பு படிக்கும்போது பாரதிதாசன் பாடல் ஒப்புவித்து போட்டி முடிச்சுட்டு சென்னையிலிருந்து எங்கள் ஊருக்கு திரும்புறதுக்காக ரயில் பயணம் செய்த நேரம் அது. சென்னையிலிருந்து திண்டுக்கல் ரயில் பயணம், இருக்கையில் இடமில்லை. அதனால் நடைபாதையில் அமர்ந்து பொழுது போகாமல் பாடல் ஒன்றை முணுமுணுத்து கொண்டிருந்தேன். அப்பெல்லாம் சென்னையே எனக்கு வெளிநாடு போல. பஸ் பிடிக்கவோ பணிக்காகவோ ஏதோ ஒன்றுக்காக பரபரப்புடன் ஓடிக்கொண்டே இருக்கும் மனிதர்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாகவும் அந்நியமாகவும் படும். எப்படா சென்னையை விட்டு கிளம்புவோம்னு இருந்துச்சு. நீங்கள் நல்லா பாடுறீங்க, எந்த ஊர் என்றது ஒரு குரல். திரும்பி பார்த்தேன். சென்னைக்காரர் போல இருக்கே, இவர் ஏன் நம்மகிட்ட பேசுகிறாரு என்ற பதட்டம். அப்பா வேற தூங்கிட்டாரு. அவர் மேலும் சில கேள்விகள் கேட்க நானும் பதற்றத்துடன் கொஞ்சமாய் பதில் சொல்ல ஆரம்பித்தேன். அவரின் நிதானம், அமைதியான பேச்சு, அறிவு முதிர்ச்சி எல்லாம் ஒரு நம்பிக்கை தந்தது. பின் இரவெல்லாம் நான், அப்பா, அவர் ஏதேதோ பேசிக்கொண்டே வந்தோம். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ எங்கே போகிறீங்க என்றேன். நான் கவிஞர், துணை இயக்குனர், என் சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்கேன் என்றார். துணை இயக்குனர்னா சினிமாலையா என்றேன். ஆமாம் என்றார். எனக்கு சந்தோஷம் தாங்கள். ஏதோ திரையில் உலகையே சந்தித்தது போல பிரமிப்பு. ச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா இன்னும் 2 பாட்டு நல்லா பாடியிருக்கலாமோன்னு தோணுச்சு. தொலைபேசி என்னை பகிர்ந்து கொண்டு விடை பெற்றோம். சில மாதங்களுக்கு பின் ஒரு அழைப்பு வந்தது. நான் தான் கவிஞர், ரயில் பயணத்தில் பார்த்தோமே, என்னுடைய 2 கவிதை நூல்களை சென்னையில் வெளியிட போகிறேன், அந்த விழாவில் நீங்களும் இருந்தால் நல்லா இருக்கும் என்றார். அவரே 2 ரயில் டிக்கெட்டையும் முன்பதிவு செய்து அனுப்பினார். சென்னை ரயில் எங்களை கழிப்பறையில் அல்லாமல் இருக்கையில் அமர்த்தி வரவேற்றது இதுவே முதல் முறை. எக்மோரில் எங்களை வரவேற்று பிரியாணி சாப்பிடலாமா என்றார். செம பசி, சரி என்றோம். தம்பி 3 பிரியாணி என்றார். நானும் அப்பாவும் பார்த்து கொண்டோம். எங்கள் ஊர்லெல்லாம் பிரியாணி வேணும்னா கா பிளேட் அரை பிளேட்னு குறிப்பிட்டு சொல்லணும். இவர் என்ன பொதுவாக 3 பிரியாணின்னு சொல்கிறாரேன்னு தோணுச்சு. சிறிய குண்டானில் பிரியாணி வந்தது. பாசுமதி பிரியாணி தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கு. இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டதும் இதுவே முதல் அனுபவம். மாலை நிகழ்வில் என்னை தமிழ்தாய் வாழ்த்து பாடச் சொன்னார். அந்நிகழ்வில் ரஜினி சார், கமல் சார் ஆகியோரை இயக்கிய SP Muthuraman ஐயா, மறைந்த முன்னாள் அமைச்சர் நடிகர் JK Ritheesh போன்ற பலரும் இருந்தனர். எவ்வளவு பெரியவர்களின் நட்பு! அப்படி இருக்கையில் பெரிய அளவில் பழக்கமில்லாத, கிராமங்களில் நாட்டுப்பாடல்கள் பாடும் பிரபலமல்லாத, ரயில் டிக்கெட்டை கூட தன் சொந்த செலவில் போட வழி இல்லாத ஒரு ஏழை பாடகியை கொண்டாடிய உயர்ந்த மனிதர், கவிஞர், துணை இயக்குனர் அமீர் அப்பாஸ். அவர்களின் பெயரை பல வருடங்களுக்கு பின் இந்த கவிதை நூல்களில் காணும்போது எப்படி என்னால் இயல்பாய் கடக்க முடியும்? தங்கமூர்த்தி சாரின் உதவியோடு தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டோம். நட்பை புதுப்பித்துக் கொண்டோம். ரயில் பயணம் தொடர்கிறது. நன்றி.
நம்ம எடுத்துட்டு வந்தோமா?